அந்த இருபத்தாறாம் தேதி ஒரு சிவியர் ரேட் நடந்தது சிபிசிஐடி போலீஸ் மூலிமா புதுச்சேரியில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது ரிகார்டிங் ரவிக்குமார் இண்டஸ்ட்ரீஸ் மேட்டுப்பாளையம் இது வந்து கவர்மெண்ட்டோட இண்டஸ்ட்ரி பார்க் இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் சன் ஃபார்மாங்கிற ஒரு ஜென்யூனான கம்பெனியோட பிராண்டை மிஸ்யூஸ் பண்ணி அதே பொருள் அதே அவங்க தயாரிக்கக்கூடிய மெடிசின்ஸை இவங்க போலியாக அதே மெடிசின்ஸை இவங்க தயாரிச்சிருக்காங்க இது வெறும் மூணு குடோனில் பண்ண ரெய்ட்லேயே நாற்பது கோடிக்கும் மேலே உள்ள பொருட்களை வந்து கைப்பற்றியிருக்காங்க இது போக இன்னும் ஏழு குடோன் திறக்காமல் இருக்காங்க இதை நம்ம கொஞ்சம் உள்ளே போய் ஆராய்ஞ்சோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பதுலேயும் கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்தாங்க இந்த மருந்து மாத்திரை கொடுத்ததில் எக்ஸ்பைரியான மருந்து மாத்திரை கொடுத்துருக்காங்க ஒரு தரம் கம்மியாக உள்ள மருந்து மாத்திரைகள் கொடுத்து ஒரு தாயும் ஒரு வயிற்றில் இருக்கும் குழந்தையோட வாழ்க்கையிலையும் விளையாண்டுருக்காங்க இதெல்லாம் எவ்வளோ ஒரு சீரியஸான விஷயம்னு இவங்களுக்கு புரியுதா இவர்கள் இப்போ நடத்தியிருக்க அரசாங்கத்துக்கு புரியலையா இதை சிஎம் திரு ரங்கசாமி ஐயா வந்து பார்த்துட்டு இருக்காரா பார்த்துட்டும் அவர் கீழே வர இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு இவ்வளோ அலட்சியமாக எப்படி அவரால் உட்காந்துருக்க முடியுதுன்னு சொ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க முடியல இதே மாதிரி தான் எட்டு பேர் வந்து கழிவு நீர் வந்து குடிநீரில் கலந்து இறந்தாங்க இதை பற்றி அவர் மீடியாவில் வந்து அதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை இப்படி ஒன்று விஷயம் நடந்ததுன்னு சொல்லி வெளியே வராமல் அதை கம்ப்ளீட்டாக மூடி மறைச்சாங்க அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அரசாங்கம் மூலிமா எந்த ஒரு உதவியும் செய்யலை அட்லீஸ்ட் அந்த அந்த விஷயத்தை திரும்பியாக சீர்படுத்தினாங்களானும் இது வரைக்கும் அதுக்கும் ஒரு உரிய நடவடிக்கை எடுத்த மாதிரியும் தெரியல குழந்தைங்கள் வந்து எங்களுக்கு தரமற்ற ஸ்கூல் எங்களுக்கு பள்ளியில் வந்து உட்காரதுக்கு கூட இடம் இல்லை டீச்சர்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டுறாங்க கழிவறைகளில் வந்து கிளாஸ் ரூமாக மாற்றி நடத்திட்டுருக்காங்க ஸ்கூல் சிடனுக்கு பஸ் வசதி இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாமல் அவங்க தவிக்கிறாங்க இந்த மாதிரி மழை பெஞ்சால் வீட்டுக்குள்ளே தண்ணி ஒலியிருது அவங்களுக்கு ஒரு நாள் ரோடு வசதி இல்லை மக்களுக்கு அடிப்படையான தேவையான விஷயங்களையுமே அங்கே இல்லாத ஒரு இடத்துல இந்த ஆட்சியில் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்றாங்க எல்லாத்தையுமே ரொம்ப அலட்சியமாக எடுத்துக்கிறாங்க மக்கள் உயிரை வந்து சுத்தமாக வந்து கவனிக்கிறதே இல்லை இந்த மாதிரி நல்லா அண்ணாத்திடல் அதுமாதிரி ஹவுசிங் போர்டு வந்து இரநூத்தி பதினாறு பேர்த்துக்கு வீடு கட்டி அந்த ஒரு வருஷமாக அந்த வீட்டை வந்து யாருக்கு அலாட் பண்ணணும் எந்த அரசியல்வாதி ரெக்கமெண்டேஷனுக்கு அலாட் பண்ணணும் இந்த மாதிரி சில இழிவான விஷயத்துக்காக மக்களுக்கு போய் சேர வேண்டிய அந்த வீடுகள் அவங்க இன்றைக்கி வெளியில் வந்து வட்டிக்கு க கடன் வாங்கி அந்த வீட்டுக்கு வாடகை கட்டிகிட்ருக்காங்க தினசரி கூலி போயிட்டு அவங்க அந்த வாடகை கட்டிகிட்டு இருக்காங்க ஏன்னா சொந்த வீடு இன்னைக்கு பூட்டி கிடக்குது வெளியில் வந்து அவங்க வாடகைக்கு வீட்டுக்கு தங்கணுங்கிற ஒரு எக்கட்ட சூழ்நிலை தள்ளப்படுறாங்க எப்படி ஒரு ஐம்பது கோடிக்கு மேலே ஒரு வீடை கட்டி வச்சுக்கிட்டு அதை ஒன் இயராக ஓப்பன் பண்ணாமல் இவங்க அரசாங்கம் இவங்க விழிச்சிருக்காங்களா கூட ஒரு பேசிக் காமன் சென்ஸ் கூட இல்லாமல் இன்னைக்கு இவ்வளோ தூரம் நடந்துகிட்ருக்கு அதே மாதிரி நம்ம இன்றைக்கி வந்து மருத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இப்போ என்ன சந்தேகம் வருதுன்னா அதே மாதிரி நிறையா தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா சட்டமன்ற உறுப்பினரும் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி அரசியல்வாதிகள் வந்து நிறைய போலி லிக்கர் சாராயமும் நிறைய காய்ச்சுறாங்க இதுதான் ஒன் ஆஃப் தி மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அவங்களோட வருமானம் வந்து மெயினாக வந்து இந்த மாதிரி விஷயங்களில் தான் அவங்க சம்மந்தப்படுறாங்க ஸோ இந்த மாதிரி அவங்க சம்மந்தப்பட்டு இருக்கனால தான் இந்த மாதிரி அரசியலுக்கு செலவுக்கும் இந்த மாதிரி வர வருமானத்தை யூஸ் பண்ணுறாங்கங்கிற மாதிரி அலிகேஷன்ஸ்லாம் சொல்கிறாங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இதுக்கு வந்து இந்த அரசாங்கம் எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்கும் ரேண்டமாக செக்கிங் போகணும் ரேண்டமாக ரேட் நடத்தணும் உண்மையாகவே வந்து அவங்க தரமான பொருட்களை பண்ணுறாங்களா மக்களோட உயிரில் இது விளையாடக்கூடாது விளையாடக்கூடிய விஷயம் இல்லை இது ஆக்ராவில் வந்து கண்டுபிடிச்சி அங்கே வந்து இந்த மெடிசின்ஸ் வந்து போலியோ தயாரிக்கிறாங்கன்னு ஒரு சந்தேகப்பட்டு அங்கே டெஸ்ட் பண்ணதுனால தான் அது கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படி அங்கே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கலைன்னா இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததாகவே நீ வெளில வந்திருக்காது இது வரைக்கும் எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சிஎம்டில வந்து இது எது என்ன நடந்தது இதில் ஏதாவது தப்பு நடந்திருக்கா இல்லையா இதில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க இது என்னங்கிற ஒரு எதுவுமே ஒரு கிளாரிட்டியே கொடுக்க மாட்டுறாரு எப்போ கேட்டாலும் ரிசைன் பண்ணுறேன் நான் வெளில போகிறேன்னு மட்டும் தான் சொல்கிறாரே தவிர நீங்கள் பண்ணாத வேலைக்கு அப்புறம் நீங்கள் ரிசைன் பண்ணாமல் என்ன பண்ண முடியும் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து குள்ளே இருக்க கேள்வி சும்மா வந்து பவரில் உட்காந்துங்கிறதுக்காக ஒரு ஆட்சி பண்ணிட்டு இல்லாமல் மக்களுக்கு இது வந்து இல்லாதப்பட்டவங்க நம்மளைய நம்பி வந்து ஒரு அரசியல்வாதிங்க வந்து கண்டிப்பாக நம்ம நல்லது பண்ணுவாங்கன்னு ஒரு நின் நம்பிக்கையிலையும் ஒரு அன்புலையும் பாசத்துலையும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க அப்படி ஜெயிக்க வச்சவங்களுக்கு நம்ம பண்ணுறது வந்து இது ஒரு மிகப்பெரிய துரோகமாக நான் கருதுறேன் நம்மளால் முடியலையா நம்ம வந்து வேறு யாருக்காவது அதை வந்து முடியிறவங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து விட்டு கொடுத்து போகணும் இந்த மாதிரி நான் தான் பண்ணுவேன்னு சொல்லி விடாப்படியாக உட்காந்து நீங்கள் செஞ்சிட்டோம் மக்களுக்கு வந்து இந்த மாதிரி கெட்டது நடக்கும்போது எங்களை மாதிரி தொழிலதி அதிபர்கள் சமூக சேவகர்கள்லாம் அது வழி இல்லாமல் உங்களால் ஃபோர்ஸ் பண்ணி நாங்கள் வந்து இதுக்கு தள்ளப்பட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து குரல் கொடுக்குறக்காக நாங்கள் வர வேண்டியதாக இருக்குது இதே வெளிநாட்டில் பாருங்கள் இது மாதிரி சின்ன ஒரு விஷயம் வந்து அது எவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஸ்கேம் ஆகி இதில் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே அரெஸ்ட் ஆகி இது ஒரு சீரியஸ் அஃபென்ஸாக கன்சிடர் பண்ணுவாங்க நம்ம ஊரில் வந்து ஏன் இவ்வளோ அச அலட்சியமாக ஒரு அசால்ட்டாக இருக்காங்கிறதுன்னு தெரில இதுக்கு வந்து நாங்கள் மன்றம் சார்பாக எங்கள் முக்கியமான தலைவர் ரீகன் ஜான்குமார் அது போக நம்ம எம்எல்ஏ அங்காளயா அவர்கள் அது மற்ற மன்றம் சார்ந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து கவர்னர் மாளிகைக்கு போய் அவர்கிட்ட மனு கொடுக்குறக்கா போயிருந்தோம் அவங்க ஆஃபீஸில் மனுவை கொடுத்து நாங்கள் அதை அட்ரஸ்ட் பண்ணி வாங்கியிருக்கோம் அது போக சிஎம்க்கு நானே சொந்தமாக என்னோடய லெட்டர் லெட்டரில் கையெழுத்து போட்டு லெட்டர் கையெழுத்து போட்டு நானும் அதுக்கு அவர் உடனடியாக பதில் சொல்லணும்னு கேட்டிருக்கேன் அது மிச்சம் அப்டாக இருக்கிற மக்களையும் சீக்கிரமாக கண்டுபிடிச்சி இந்த சமூக விரோதிகளை தண்டிக்கணும் இதுக்கு வந்து சிஎம் ஐயா வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும் கவர்னர் ஐயாவும் இதில் வந்து தலையிட்டு இந்த மாதிரி மக்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்துலேயும் இந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க நீங்கள் இதை தலையிட்டு நல்ல ஒரு தீர்ப்பாக நல்ல ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நீங்கள் வழிவகுத்து கொடுக்கணும் இதை சிபிஐ என்கொயரிக்கும் கண்டிப்பாக நிற்கணும் ஏன்னா அப்போ தான் வந்து இதில் இது மட்டுந்தான் ஸ்கேமாக இதில் வேறு ஏதாவது அரசியல்வாதிகளோட தலையீட்டுலாம் எங்கே இருந்திருக்குங்கிறது வரைக்கும் இதை கண்டுபிடிச்சு மக்களுக்கு வந்து உண்மையை விழுந்து வெளிக்காட்டணும் இதை கண்டிப்பாக நான் ஜோஸ் சார்ல்ஸ் மார்ட்டின் கண்டிப்பாக இதுக்காக மக்களுக்காக நின்று குரல் கொடுத்து கடைசி வரைக்கும் அவங்களுக்காக கூட இருப்பேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்கிறேன் நன்றி வணக்கம்